அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். வரம்பு மீறும் கரிகாலன் கடும் கோபத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள். இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பத்திரிகையாளர் கரிகாலன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாகவே சீமான் குறித்த அவதூறுல பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். முந்தைய காலத்திலலாம் பார்க்கும்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமான் அவர்கள் டே கரிகாலா சும்மா இருடா அப்படின்னு பேசிய காணொலியில் நிறைய மீம்ஸ்களாகவும் நம்ம பார்த்துருப்போம். இந்த அளவுக்கு சீமானுக்கு நெருக்கமாக இருந்த ஒரு நபர் எப்படி சீமானுக்கு முழுக்க முழுக்க ஒரு எதிரியாக மாறினாரு அப்படின்ற ஒரு தொகுப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்ப காலத்தில் நாம் தமிழர் கட்சியில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் பேரும் புகழையும் சம்பாரிச்சுட்டு அதற்கு பிறகு சீமானுக்கு எதிராக திரும்பி பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு லட்சக்கணக்கில் பார்த்தீங்கன்னா பாஜகவும் திமுகவும் பணம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஏற்கனவே பல பேர் விலகியும் சென்றிருந்தாங்க. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ராஜவேல் நாகராஜன் அப்படின்ற ஒரு நபர்லாம் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியை மட்டுமே வச்சு வளர்ந்து அதற்கு பிறகு ஒரு யூடியூப் சேனலையும் ஒரு அலுவலகத்திலையும் உருவாக்கி அந்த ஒரு அலுவலகத்தை கூட சீமான் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருந்தாரு. இப்படி போயிட்டே இருக்கும்போது சீமான் அவர்கள் குறித்த அவதூறான பேச்சுக்களை பேசினா பணம் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சீமானை எதிர்க்க ஆரம்பிச்சு அதற்கு பிறகு நாம் தமிழ் கட்சியோட முரண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் கட்சியிலிருந்து விலகியும் இருந்தார் ராஜவேல் நாகராஜன். இந்த மாதிரி கணக்கே இல்லாமல் பல பேர் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட கொஞ்ச நாள்லயே நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகி சீமானுக்கு எதிராக மாறி கோடி கோடியாக தற்போது பணமும் சம்பாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் தற்போது ஒரு பெரிய பிரபலமான நபர் அப்படின்னா கரிகாலன் அப்படின்னே சொல்லலாம். கரிகாலன் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் சீமான் தான் என்னோட அண்ணன் அப்படின்னு பாசமாக நிறைய வீடியோ போட்டிருந்ததும் அதற்கு பிறகு போக போக சீமான் அவர்கள் குறித்த வன்மத்தை கக்கி இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீமானுடைய மனைவியின் வயது என்ன அப்படின்னும் அவங்களோட மாமியாருக்கே ஐம்பத்தெட்டு வயது அப்படின்னா சீமான் அவர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது, அப்போது அவங்களுடைய மனைவியின் வயது எவ்வளவாக இருக்கும் அப்படின்னு தேவையில்லாத அவதூறான பேச்சுக்களை பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே வெளியிட்டிருக்காங்க. இதே ஒரு ஆளுங்கட்சியான திமுக கட்சியோ அல்லது இந்திய அளவில் ஒரு பெரிய கட்சியான பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இப்படி பேசியிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக காவலர்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள கைது பண்ணி பல்வேறு வழக்குகளையும் போட்டிருப்பாங்க. ஆனால் சீமான் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப லேசாக எடுத்துக்கிட்டது ஏன் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி தான் தற்போது வருது. இன்னொருத்தருடைய குடும்பத்தை பற்றி எப்படி இவ்வளோ தரைக்குறைவாக ஒரு பொது வெளியில் பேசுகிறாங்க அப்படின்னு மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன் முழுக்க அதிகமாக கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமான் ஒரு அரசியல்வாதியாக இல்லாமல் அவரும் ஒரு சாதாரண குடிமகன், அவருடைய குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு நம்ம அனுமதியே கிடையாது அப்படின்னு பொதுமக்கள் சொல்றதை பார்க்கும்போது உண்மையிலேயே அரசியலையும் தாண்டி மனித நேயம் நிறைய மக்களுக்கு இருக்கு அப்படின்றதா இதுல இருந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கரிகாலன் போன்ற ஒரு சில நபர்கள் இவ்வளவு அடிமட்டத்துக்கு இறங்கி பேச ஆரம்பிச்சும் எதனால காவலர்கள் சும்மா இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியே வருது. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.